திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணத்திலிருந்து எம்பெருமான் வாயிலார் நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் மாறாகருளரன் தன்னை மனகாலய திருத்தி ஆறாகறிவாம் ஒளி விளக்கேற்றி அகமலர்வாம் வீராமலரளி தன்பெனுமெய் அமிர்தம் கொடுத்தான் வீரார் மயிலையுள் வாயிலான் என்று விளம்புவரே. பொன்மதில் சூழ் புகலி காவலர் அடி கீழ் புனிதராம் தென்மதுரை மாறனார் செங்கமல கழல் வணங்கி பன்மணிகள் திரை ஓதம் பரப்பு நெடும் கடல் படப்பை தொன்மயிலை வாயிலார் திருத்தொண்டின் நிலை தொழுவாம். சொல்விலங்கு சீர் தொண்டை நன்னாட்டிடை மல்லல் நீடிய வாய்மை வளம்பதி பல்பெரும் குடி நீடு பரம்பரை செல்வமல்கு திருமயிலாபுரி நீடு வேலைதன் பால் நெய்தி வைத்திட தேடும பெரும் சேமவை பாமென ஆடு பூங்கொடி மாளிகையபதி மாடு தள்ளு மரக்கலச்சேப்பினால் களம் சொரிந்த கரிக்கரும் கன்றும் முத்து அலம்பு முன்னீர் படிந்தனை மேகமும் நலம் கொள்மேதினல் நாகும் தெரிகோணா சிலம்பும் தெல் திரை காணலின் சேனெலாம் தவள மாளிகை சாலை மருங்கிரை துவள் பதாகை நுழைந்தனை தூமதி பவளவாய்மட வார்முகம் பார்த்தஞ்சி உவளகம் சேர்ந்து ஓங்குவதோ குமால் வீதியெங்கும் விளாகணி காளையர் தூதியெங்கும் சுரும்பணி தோகையர் ஓதியெங்கும் ஒளியா அணிநிதி போதியெங்கும் புனைமணி மாடங்கள் மண்ணு சீர்மயிலை திருமாநகர் தொன்மை நீடிய சூத்திர தொல்குளம் நன்மை சான்ற நலம் பெற தோன்றினார் தன்மை வாயிலார் என்னும் தபோதனர் வாயிலாரென நீடிய மாக்குடி தூய மாமரபின் முதல் தோன்றிய நாயனார் திரு தொண்டின்னய புரு மேய காதல் விருப்பின் விளங்குவார்.
மறவாமை யாழமைத்த மனக்கோயில் உள்ளிருத்தி உறவாதி தனை உணரும் ஒளிவிளக்கு சுடரேற்றி இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனமாட்டி அறவாணர்க்கு அன்பென்னோ அமுதமைத்து அர்ச்சனை செய்வார் அகமலர்ந்த அர்ச்சனையில் அண்ணலார் தமை நாளும் நிகழவரும் அன்பினால் நிறைவழிபாடு ஒழியாமே திகழனிடு நாள் செய்து சிவபெருமான் அடிநிழல் கீழ் புகழமைத்து தொழுதிருந்தார் புண்ணியமே தொண்டனார் நீராரும் சடையாரே நீடுமண ஆலயத்துள் ஆராத அன்பினால் அர்ச்சனை செய்து அடியவர் பால் பேராத நெறி பெற்ற பெருந்தகையார் தமை போற்றி சீராரும் திருநீடூர் முனையடுவார் திறமுறைப்பாம்.
திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் வாயிலார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.